Thoothoor உயர்மறை வட்டாரத்தின் குழந்தைகள் தின விழா திருவனந்தபுரம் சமூக சேவை சங்கம் கீழில் தூத்தூர் உயர்மறை வட்டாரத்தில் உள்ள ஏழு குழந்தைகள் பாராளுமன்றம் நான்கு நர்சரி குழந்தைகளை கொண்டு இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வள்ளவிளை புனித மரியன்னை உயர்நிலைப் பள்ளிக்கூடத்தில் வைத்து திருவனந்தபுரம் சமூக சேவை சங்க தூத்தூர் உயர்மறை வட்டார ஒருங்கிணைப்பாளர் அருட்பணி டோமி தோமஸ், உதவி ஒருங்கிணைப்பாளர் அருட்பணி அருண், மறைவட்டார அனிமேட்டர் திருமதி கனிஜா பீட்டர் ஆகியோர் தலைமையிலும் தூத்தூர் புனித யூதா கல்லூரி பேராசிரியர் திரு ஆரோக்கியதாஸ், திருமதி ரூபி அவர்கள் தலைமையில் வழிகாட்டல் திட்ட பயிலரங்கம் நடைபெற்றது. தொடர்ந்து சுதந்திர இந்தியாவும் காந்தியும் என்ற தலைப்பில் வினாடி வினா போட்டியும், அதன் பின்னர் போதைப்பொருள் தலைப்பில் பேச்சு போட்டியும் கவிதையும் நடைபெற்றது. சுற்றுப்புற சூழல் என்ற தலைப்பில் ஓவிய போட்டியும் நடைபெற்றது. பின்னர் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவனந்தபுரம் சமூக சேவை சங்க தூத்தூர் உயர்மறை வட்டார ஒருங்கிணைப்பாளர் அருட்பணி டோமி தோமஸ், உதவி ஒருங்கிணைப்பாளர் அருட்பணி அருண், தூத்தூர் புனித யூதா கல்லூரி பேராசிரியர்கள் திரு ஆரோக்கியதாஸ், திருமதி ரூபி, திரு ஷிபு மற்றும் தூத்தூர் பயஸ் லெவன் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி சாந்தி புளோரா, ஆனிமேட்டர் திருமதி கனிஜா பீட்டர், குழந்தைகள் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக வருகை தந்தும் குழந்தைகள் பாராளுமன்ற தலைவர் செல்வன் ஜோயல் அவர்கள் தலைமையில் ஆரம்பமானது. குழந்தைகள் பாராளுமன்ற மந்திரி பிந்து அனைவரையும் வரவேற்றார்கள். தொடர்ந்து துவக்க விழாவை குழந்தைகள் பாராளுமன்ற தலைவர் செல்வன் ஜோயல் தொடங்கி வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் வாழ்த்துரையும் நடனமும் விழிப்புணர்வு பாடல்களும் நடைபெற்றது. போட்டிகளில் பங்கெடுத்த அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி நன்றி கூறி இந்த விழா இனிதே முடிவுற்றது.
That a drug addict, we must remember that a, that can a drug addict is never too prop, never.
வந்திருப்பது குடிப்பழக்கம் என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகளை கூற வந்துள்ளேன். குடி ஒரு சிலர் சந்தோஷத்துக்காக குடிக்கிறேன் என்கிறார்கள், ஒரு சிலர் கஷ்டத்துக்காக குடிக்கிறேன் என்கிறார்கள், மற்றொருவர் வேலை பளு, கஷ்டம், வறுமை, இழப்பு போன்ற காரணங்களை சொல்லி.
Substance that can both that can both short and long uh, term
விஷம் விற்கும் மனிதர்கள் ஆவர். அவர்கள் அவர்களுக்காக நம் வாழ்வை நாம் விற்கிறோம்.